ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் சொல்லுமா. ஹாய். ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்தியா கிளம்பியாச்சு. பேக்கிங் எல்லாம் ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து இந்தியா ஏர்போர்ட் போயிட்டு அப்படியே அங்கே இருக்க vlog எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அவன் ஹர்ஷிதாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே. அதனால நாளைக்கு இன்னைக்கு போய் அட்வான்ஸ் பர்த்டே புக்கிங் வந்து பண்ணிட்டு போகிறதுக்காக போய் கொடுத்துட்டு வரப்போகிறோம்.
இறங்கு இறங்கு.
ஓகே, சரி, நீ போய் உள்ள போய் கொடுத்துரும்.
இல்ல இல்ல, இருங்க.
அப்படியா?
Close your eyes.
ஏ, ரெண்டு கையில கொடுமா. ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஓகே, போமா. ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். செக்கிங்க்காக வெயிட் பண்ணுறோம். ஆனால் பயங்கர கும்பலாக இருக்குது. டாக்ஸி வரதுல லேட் ஆயிடுச்சு. அதனால் இது ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து ஃபுல்லாக இருக்குது. நான் தான் தள்ளிட்டு வரணும். ஹர்ஷிதாவால் தள்ள முடியல. ஆனால் நான் தள்ளுறேம்மா அப்படின்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா அவந்திகா ஒரே அழுக, நான் தூக்குங்க அப்படின்னு. நான் அவந்திகாவை தூக்கிட்டேன். ஹர்ஷிதா கொஞ்ச நேரம் இவ்வளோ பெரிய லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு நவுத்திட்டு வந்தா. ஆனால் பிள்ளைக்கு முடியல. அப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா, அம்மா நான் தூக்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய தூக்கிக்கிட்டு விளையாட்டு காமிச்சிட்டே இருக்கிறான். அவ இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருந்திருக்கும்.
அடச்சா, நடந்து போட்டோமே. நாங்க எல்லாரும் நீங்க வந்து அழுதுட்டு இருந்தா போய் பார்த்துட்டு.
சரி சரி. சரி சரி.
அந்த அக்காக்கு ஒரு பாட்டு பாடு.
சரி, விளையாடுங்க விளையாடுங்க. செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இன்னொரு ஓகே ஓகே, போ போ போ. இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு சர்ப்ரைஸு ஹர்ஷிதாக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க ஃப்ளைட்டுக்கு. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அப்பா கிட்ட போ. போங்க, போ, சீக்கிரம் போ. சரி சரி, போ போ போ. அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க பாரு. லோக்கா.
ஸோ எங்களோட ஷர்மிளாக்காவும் டேனியல் அண்ணாவும் வராங்க. சர்ப்ரைஸா ஹர்ஷிதா?
இப்போ வீடியோ இங்க பாருங்க, நான் கீழே இறங்கிட்டோம் ஊருக்கு. ஆமா, இப்போ நான் ஃப்ளைட் போல. சும்மா சும்மா. இறங்கிறோம் திருச்சி.
நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த செராமிக் ஐட்டம்லாம் வந்து பிரிச்சிடலாம் அப்படின்ட்டு பிரித்தேன். இந்த செராமிக் பவுலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே உடையில, எல்லாமே நல்லாயிருக்கு. இதெல்லாமே வந்து லாஸ்ட் டைம் கொண்டு வந்திருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செராமிக் ஐட்டம்னா அவ்வளோ ஒரு உயிர். எப்போ எந்த கலரில் பார்த்தாலும் இந்த மாதிரி பவுல்லாம் வாங்கிடுவேன். அப்புறம் இந்த உப்பு ஜாடி இது எல்லாமே வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் வந்து மீஷோலேருந்து இந்த ஸ்டாண்ட் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணேன். இது ஓகே. ஆனால் இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து மூடி வந்து அவ்வளோவா மூடவே மாட்டுது. ரொம்ப சிரமமாக இருக்குது நமக்கு. இப்படி வச்சு அழுத்தி இதை பிடிச்சி இது பண்ணாலும் சரியாக மூட மாட்டுது. அதனால் ஏன்டா இந்த ஒரு செட்டு வாங்கினேன் அப்படின்ற ஒரு கவலை எனக்கு. பாருங்களேன், எதுவுமே மூட மாட்டுது. பாருங்க, எந்த இதுலேயுமே மூடி வந்து சரியாகவே செட் ஆகலை. இது எல்லாமே மூடுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இது எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இப்படியே எடுத்து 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 அழுத்தி புஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த டப்பாவை வந்து ஃபஸ்ட்டு மாற்றணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செராமிக் ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு இந்த இடத்துல தான் வந்து ஓவன் வைக்கணும். ஓவன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி மீஷோவில் வந்து 4 பாக்ஸு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி இதோ இது வாங்கியிருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சான்ஸே கிடையாது. ஏன்னா எல்லாமே துளி துளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுகு உளுந்து இந்த ஐட்டம்லாம் கரெக்டாக வச்சோம்னா செட் ஆகும்னு நினைக்கிறேன். இதில் வந்து 2 செட்டு வாங்கியிருக்கேன். 2 செட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் இது மெயினாக வந்து அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன்.
ஓவனை ஃபஸ்ட்டு ஜாக்கை வந்து அடுக்கி வைக்க சொல்லணும். கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ண போகிறதுக்காக போயிட்டேன். இங்கே எப்போவுமே நாங்கள் வந்து லைசோ அப்படிங்கிற ஒரு பார்லருக்கு தான் போவேன். இங்கே வந்து டிவிஎஸ் டோல்கேட்டில் இருக்குது. அவங்க வந்து ரொம்ப சூப்பராக கட் பண்ணுவாங்க. ஃபேஷியல் பண்ணாலும் சரி, ஹர்ஷிதாவுக்கு மெயினாக வந்து ஹேர் கட் எல்லாமே அவங்கள்ட்ட தான் பண்ணுவேன். ஏன் இப்போதைக்கு ஹர்ஷிதாவுக்கு ஹேர் கட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வெயில் சீசன், ரொம்ப ஹேர் வந்து ரொம்ப அடர்த்தியாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து குழந்தைக்கு வந்து அதிகமாக வச்சுட்டு பெயின் வந்துடும். அப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. அதனால் ஓகே, நம்ம இப்போதைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஷார்ட்டாக ஹேர் வச்சுட்டு அவள் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அவள் எப்படியா இருந்தாலும் முடி வளர்க்க தான் செய்யணும். அதனால் முடி வந்து இப்போதைக்கு கொஞ்சம் அந்த ஹேர்லேருந்து கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படி ஒரு 6 மந்த்தில் திரும்ப வளர்ந்துரும். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் வரைக்கும் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து முடியை வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போது அவங்க கட் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஹர்ஷிதா வந்து கட் பண்ணவே மாட்டேன், எனக்கு முடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். பிரியங்கா அக்காவுக்கு வந்து அடிக்கடி நான் தான் முடியை கட் பண்ணி கட் பண்ணி விட்டதுனால நிறைய முடி வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், இப்போ அவளுக்கு வந்து ஓகேம்மா நான் இந்த டைம் நான் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ வந்து கட் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க தான் வந்து சாதனாவோட
சைடு வா, பின்னாடி வச்சு.
கல்யாணத்துக்கும் இவங்க தான் மேக்கப் பண்ணாங்க, இந்த மேம் தான்.
இப்போ ஓகேவா? இந்த முடி இப்படி இருக்கணும் ஃப்ரண்ட்ல. அப்பதான் இந்த போ தெரியறதுக்கு அழகா இருக்கும். ஓகே, அப்பதான் டால் மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் அப்பப்போ ஏதாவது ஸ்டைல் மாத்தும் போது இந்த சைடுல எடுத்து இப்படி குத்திக்கோ, இந்த சைடும் இந்த சைடும் எடுத்து மட்டும் குத்திட்டு இப்படி விட்டுக்கோ. அதெல்லாம் ஸ்டைல் மாத்தி மாத்தி பண்ணிக்கோ.